உணவு என்பது மருந்து, ஆடை என்பது மானம், பணம் என்பது தேவை, அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் ஆசான், ஆங்கிலம் என்பது வெறும் மொழி தாங்க, தமிழ்தான் உயிர் என்று சொன்னால் அப்பேற்பட்ட முத்தான தமிழுக்கு முதற்கோடி வணக்கங்கள். தமிழுக்கு வணக்கம் சொன்னோன்னா கைத்தட்டக்கூடிய அத்தனை பேருக்கும் பெரிய மனமார்ந்த நன்றி அன்னபாரதி சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சித்திரை திங்களில் சிலை வடித்து, வைகாசி திங்களில் வைபவம் நடத்தி, ஆனி திங்களில் ஆடி பாடி, ஆடி திங்களில் பட்டம் தேடி, ஆவணி திங்களில் அறுவடை நடத்தி, புரட்டாசி திங்களில் புண்ணியம் பல தேடி, ஐப்பசி திங்களில் ஐயம் பல போக்கி, கார்த்திகை திங்களில் காலமே விளக்கேற்றி, மார்கழி திங்களில் மதி பல போற்றி, தை திங்களில் தலைவாசல் பொங்கலிட்டு, மாசி திங்களில் மறப்போம் மன்னிப்போம் என்றெண்ணி, பங்குனி திங்களில் பாவம் பல போக்கி இந்த பாரினை வெல்ல காத்து கொண்டிருக்கும் maruthoor மக்களுக்கு சிறப்பானதொரு வணக்கங்கள். ஆஹா ஆஹா, ரொம்ப பெருமையாக இருக்குது. maruthoor அருள்மிகு ஸ்ரீ மகா mariamman ஆலய ஆடி பெரும் திருவிழாவை சீரோடும் சிறப்போடும் பொறுப்போடும் புனிதத்தோடும் பக்தியோடும் பாங்கோடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊர் தலைவர் அவர்களுக்கும், விழா கமிட்டியாளர்களுக்கும், பக்த கோடிகளுக்கும், ஆண் சிங்கங்களுக்கும், பெண் தங்கங்களுக்கும், சின்னஞ்சிறிய குழந்தைகளுக்கும், இளைஞர் பட்டாளத்துக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கங்களை சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. இவ்வளவு தூரம் ஒரு அங்க உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஊர் இருக்குதா இல்லையானே தெரியல, அவ்வளவு தூரம் ஒரு அமைதி, அவ்வளவு தூரம் ஒரு அமைதி. எங்க ஊர் சைட்லெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் விசில் பறக்கும் அப்படின்னு தங்கா அதுமான்ட்டு அவ்வளவு தூரம் ஆட்டம் பாட்டமா இருக்கும். ஆனா ஒரு அமைதியோட கூட திருவிழாவை பாங்கோடு நடத்த முடியும் என்று சொன்னால் என்னுடைய maruthoor மக்களை வந்து கேட்டு பாருங்கள்ட்டு அழகா நடத்திட்டு இருக்கிறீங்க. ரொம்ப பெருமையாக இருக்கிறது. தமிழ் சார்ந்தது ஒரு பட்டிமன்ற மேடைகள்ல உங்களை சந்திக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னைக்கு அழகான ஒரு பட்டிமன்ற தலைப்பு, அதுவும் குறிப்பாக ஆண்கள் சார்ந்த ஒரு தலைப்பு, ஒரு ஆணின் மகிழ்ச்சி திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா, இதுதான் பட்டிமன்ற தலைப்பு. நான் முதல்ல உங்ககிட்டயே ஓட்டுகள் எவ்வளவு இருக்குன்னு உங்ககிட்டயே முதல்ல தீர்ப்பு கேட்டுடலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஒரு ஆணின் மகிழ்ச்சி திருமணத்திற்கு முன்புதான் சொல்றக்கூடியவங்க கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். கல்யாணத்துக்கு முன்புதான் மகிழ்ச்சின்னு சொல்லக்கூடியவர்கள் இருந்தா ஒரு கைத்தட்டல் கொடுங்க. தாத்தா வெறித்தனமா கைத்தட்டல் கொடுக்குறாரே. தாத்தா கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு? அதை ஏமா கேட்கிற, நீ வேற அதை ஏன் ஞாபகப்படுத்துற அப்படிங்கிறாரு. கல்யாணத்திற்கு பின் ஒரு ஆணின் மகிழ்ச்சி திருமணத்திற்கு பின்புதான் சொல்லக்கூடியவர்கள் இருந்தா ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். ஆனாலும் பரவாயில்ல, ஈக்குவலா அப்படின்னா என்ன அர்த்தம்? பேச்சாளர்கள் நீங்க ரெண்டு பக்கம் வாதாட தயாரா இருக்கணும். ஏன்னா இங்கிட்டு ஓட்டு கரெக்டா விழுந்திருக்கு, இங்கிட்டு ஓட்டு கரெக்டா விழுந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி உண்மையிலே வேதை கோபி அவர்களுக்கும் ஒரு பெரிய மனமார்ந்த பாராட்டுக்களை சொல்லிக்கொள்வதில் மகிழ்ச்சி அளிக்கிறோம். நாங்கள் வருவதற்கு காரணகர்த்தாவாக இருந்த வரும்பொழுது ஒரு கவிதை படித்தேன். சரியான பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் காதலர் தினம்தான். ஆண்கள் நல்லா கேட்டுக்கோங்க, சரியான பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் காதலர் தினம்தான். அன்பான பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் அன்னையர் தினம்தான். தவறான பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் தியாகிகள் தினம்தான். கோபக்கார பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் அடிமைகள் தினம்தான். பணக்கார பெண்ணை திருமணம் செய்தால் தினமும் புத்தாண்டு தினம்தான். திருமணமே செய்யாமல் இருந்தால் தினமும் சுதந்திர தினம்தான்ட்டு ஒரு கவிதை படிச்சேன். கைத்தட்டல் வருதுன்னா என்ன அர்த்தம்? கல்யாணத்துக்கு அப்புறம் மகிழ்ச்சி புட்டுக்குச்சுன்ட்டு அர்த்தம். கல்யாணத்துக்கு முன்னாடி தாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் ஆண்கள் எவ்வளவு தூரம் மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஆனா அலசி ஆராய்வதற்கு முன்பாக நானும் mariamman-ஐ வணங்கிய ஒரு பாடலோடு மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி என்று ஒன்பது தேவிகளின் ஒட்டுமொத்த அம்சமாக இருக்கக்கூடிய மகா mariamman-ஐ வணங்கி, சிலுக்க சிலுக்க வராளே என் மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே, சிலுக்க சிலுக்க வராளே என் மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே, மஞ்சள் அழகியம்மா மயூர் கண்ணு காரியம்மா, மஞ்சள் அழகியம்மா மயூர் கண்ணு காரியம்மா, ஆடல் அழகியம்மா அண்ணன் நட காரியம்மா, ஜோதி அழகியம்மா சுந்தர வடிவழகி, சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே என் மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. கூந்தல் அழகியம்மா குணத்திலையும் கெட்டிக்காரி, கூந்தல் அழகியம்மா குணத்திலையும் கெட்டிக்காரி, கண்ணாங்கி சேலக்காரி கருகமணி பாசிக்காரி, கொப்பு முழுக்கக்காரி குணமுடைய காளியம்மா, சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே ஏ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே ஏ காளியம்மா பம்பரமா ஆடி வராளே, சிலுக்க சிலுக்க வராளே ஏ மாரியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே ஏ மாரியம்மா பம்பரமா ஆடி வராளே. இன்று எல்லாம் வல்ல மகா mariamman-ஐ வணங்கி திருவிழா அப்படின்ட்டு ஏன் தமிழன் பேர் வச்சான் அப்படின்னா, அந்த வார்த்தையை திருப்பி போட்டு பாருங்கள், விழா திரு அப்படின்ட்டு பேர் வரும். என்ன அர்த்தம்? நம்மளுடைய கலாச்சாரமும் பண்பாடும் விழாதிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழன் திருவிழானே பேர் வச்சான் அப்படின்ட்டு சொன்னா உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஊர் maruthoor மக்களுக்கு வந்துட்டு உண்மையிலே பெருமையாக இருக்கிறது. என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்ல எல்லாம் அந்த vetharanyam maruthoorுக்கு வர்றேன் அப்படின்னு போட்டபோது நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து எங்கள் ஊருக்கு வருகை தருகிறீர்கள் அக்கா, பெரிய மனமார்ந்த நன்றிகள் பாராட்டுகள் அக்கான்னு சொன்ன அத்துணை நல்ல அன்பு உள்ளக்கும் பெரிய மனமார்ந்த பாராட்டுகளை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு ஆணின் மகிழ்ச்சி திருமணத்திற்கு முன்பா பின்பா? முதல்ல திருமணம்னா என்ன அர்த்தம்? ஆண்பாலும் பெண்பாலும் அன்பால இணைஞ்சாதாங்க அது திருமணம். கைத்தட்டல இல்லைன்னா என்ன அர்த்தம்? பூரா வம்பால முடிஞ்சிருக்குன்னு அர்த்தம். கரெக்டா? திருமணம்னா என்ன? குலம் கேட்டு குடும்பம் அறிந்து ஜாதகம் எடுத்து பொருத்தம் பார்த்து நல்லதொரு நாள் பார்த்து உறவுகளையும் நட்புகளையும் அழைத்து பத்து நாள் முன் வந்து பங்காளிகள் பந்தலிட்டு மூன்று நாள் முன் வந்து முகூர்த்த காலிட்டு மூன்று முடிச்சு போட்டு இரண்டு மனங்கள் இணைந்து ஒரு மனமாவதுதான் திருமணம் அப்படின்ட்டு பெரியவங்க வாழ்த்துனாங்களே, அப்படிப்பட்ட திருமணம்ங்கிறது திருமணத்திற்கு பின்பு மகிழ்ச்சி இருக்குதா அப்படின்னு பேச்சாளர்கள் பேச போறாங்க. நான் அதற்கு முன்பாக ஒரே ஒரு கேள்வி நான் கேட்டிருந்தேன். இத்தனை ஆண்கள் பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால யார் அதிகமாக மேக்கப் போடுவா, ஆண்களா பெண்களா? சொல்லுங்க பார்க்கலாம். பெண்களா? இதுக்கு மட்டும் வாய்ஸ் எவ்வளவு வருது பாருப்பா. இல்ல என்ன பார்த்துமாப்பா அப்படி சொல்றீங்க? உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் கன்ஃபார்மே பண்றேன் அப்படிங்கிறப்ப பரவாயில்ல, நான் ஒத்துக்கிடுறேன். ஒரு பையன் மேக்கப் போட்டு கிளம்புனானா அவ கடத்தெருவுக்கு போறான்னு அர்த்தம். அதுவே ஒரு பொம்பளை புள்ள மேக்கப் போட்டு கிளம்புனானா எவனையும் நடுத்தெருவுக்கு அனுப்ப போறான்னு அர்த்தம். கைத்தட்டல் இங்க மட்டும் வருதுன்னா என்ன அர்த்தம்? ஆல்ரெடி நடுத்தெருவுக்கு வந்த கோஷ்டின்ட்டு அர்த்தம். கரெக்டா? நட்புக்கும் காதலுக்கும் என்ன வித்தியாசம்? நட்பு பெருசா காதல் பெருசா? ஏன்னா திருமணத்திற்கு முன்புதான் ஒரு ஆணுக்கு நட்பு வரும். கல்யாணத்துக்கு அப்புறம் நட்போடு இருக்க முடியுமா? பொண்டாட்டி என்ன சொல்லுவா? முதல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணு சொல்லுவாங்களா இல்லையா? நட்பு பெருசா காதல் பெருசா? நட்பு. காதல் தான் பெருசுன்னு சொல்றவங்க ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். காதலுக்கு அனாதையா ஒரே ஒருத்தர் கைத்தட்டு அவளே வெக்கப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு உட்கார்ந்துட்டார். நட்பு தான் பெருசு அப்படின்னு சொல்றவங்க ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். ஆஹா, maruthoor நட்பா கொக்கா. போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசா எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்போ பிறந்த ஒண்ணு எண்ணி கொள்ளடா. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழனுண்டு வாழ வைக்க, அவனை தவிர உறவுக்கார யாரும் இங்கில்ல. உள்ள மட்டும் தார என் உசுர கூட தார, என் நண்பன் கேட்டா வாங்கிக்கன்னு சொல்லுவேன். என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தும்பை பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நட்புக்குன்னு சொன்ன நிறைய கைத்தல் கொடுத்தாங்க தெரியுமா? ஏன் நட்பு பெருசு? காதல்ங்கிறது வெறும் முத்தத்தின் சத்தம், நட்பு தாங்க ரத்தத்தின் யுத்தம் அப்படின்ட்டு சொன்னா. இன்னும் சொல்லப்போனா அக்கா உங்களுக்கு எல்லாம் தெரியாதுக்கா, பரிசக்கா வந்து இறங்கணும்னு நான் விசாரிச்சுட்டேன், கோபிட்ட விசாரிச்சுட்டேன். மத்த ஊர் பட்டிமன்றம் எல்லாம் நீங்க இங்க பேசி பேமெண்ட் வாங்கிட்டு போயிட முடியாது. இந்த ஊர் ஆண்கள் என்ன சாதாரண ஆண்கள் நீங்க நினைச்சீங்களா? டாஸ்மார்க்னா என்னன்னே தெரியாது, அந்த வாடையே தெரியாது, ஆண் சிங்கங்கள் தானே.
என்னங்க நிசப்தமான அமைதியா இருக்குது. குடிக்க மாட்டீங்கல்ல யாருமே? என்ன குடிக்க மாட்டாங்க அக்கா சிவராஜன், நான் உண்மையிலே குடிக்க. அதே போல இந்த ஊர் பெண்கள் என்ன சாதாரண பெண்கள் நீங்க நினைச்சீங்களா? மாமியா மருமக சண்டையே கிடையாது அந்த ஊர்ல. அந்த அக்கா சொல்லுது, மாமியா இருந்தா தானடி, ஆல்ரெடி போட்டு தள்ளிட்டு தாண்டி நான் வந்து உட்கார்ந்துருக்கவே செய்தேன் பட்டிமன்றத்துல அப்படிங்குது. ஆனா ஏன் இந்த நட்புக்கும் காதலுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? வீட்டிலிருந்து டாஸ்மாக்கு கூட்டிட்டு போனா அது காதல், டாஸ்மார்க்கிலிருந்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா அதுதாங்க உண்மையான நட்பு அப்படின்ட்டு சொன்னா. அந்த நட்புங்கிறது எப்ப வருது? ஒரு ஆணுக்கு திருமணத்திற்கு முன்புங்க. எவ்வளவு ஜாலியா இருந்தான், அப்படி எவ்வளவு தூரம் அப்படி சிறகடிச்சு பறப்பாங்க, ஒரு பட்டாம்பூச்சி மாரி அப்படி சுர அப்படி உலகத்தையே சுத்தி வருவான், உலகம் என்னுடைய உள்ளங்கையில் அப்படிமா. கல்யாணத்துக்கு அப்புறம் எதையாவது ஒண்ணு நிக்க முடியுதா, நடக்க முடியுதா? ஒருத்தர் வேகமா சாமியார்ட்ட ஓடினார். சாமி, என் பொண்டாட்டி வாயை கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லுங்க சாமி. அதுக்கு சாமியார் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், அது தெரியாம தானப்பா நானே ஜாமியாரானே, நீ என்கிட்ட வந்து மந்திரத்தை சொல்லு அப்படின்னா என்ன அர்த்தம்? சரி, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேள்வி கேட்கிறேன். உலக பெண்கள் தினம் என்னைக்கு? சர்வதேச பெண்கள் தினம் என்னைக்கு? மார்ச் எட்டு. Very good. அந்த இளைஞர்களுக்கு ஒரு பெரிய கைத்தறல் கொடுங்க பார்க்கலாம். பெண்கள் தினம் மார்ச் எட்டு. அழகா பதில் சொன்னாங்க. இந்த ஆண்கள் தினம்ட்டு ஒரு தினம் இருக்கு, அது என்னைக்குன்னு யாருக்காவது தெரியுமா? ஆண்கள் தினம் என்னைக்கு? யாராவது இப்ப கரெக்டா பதில் சொல்லிட்டீங்கன்னா உடனடியாக நான் கோபிட்டையும் தலைவர் அவர்கிட்ட சொல்லி பத்தாயிரம் ரூபாய் ரெடி கேஷ் இந்த மேடையில் நான் வாங்கி தரேன். என்னைக்கு ஆண்கள் தினம்? இந்த பட்டிமன்றத்திற்கு அப்புறம் வெறும் சிரிச்சோம், காது கொடுத்து நல்ல பாட்டை கேட்டோன்னு மட்டும் போகாம நிறைய நல்ல விஷயங்களும் உங்க காதுகளுக்கு வரணுங்கிறத எங்களுடைய ஒரு பெரிய விஷயம். என்றைக்கு ஆண்கள் தினம்னா நவம்பர் பத்தொன்பது தான் ஆண்கள் தினம் அப்படின்ட்டு சொன்னா ஒரு பெண்ணோட திறமைக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய அத்துணை ஆண்களுக்கும் பெண்கள் சார்பா ஒரு பெரிய கைத்தல் கொடுங்க பார்க்கலாம். பெரிய கைத்தல் கொடுக்க, பெண்கள் மட்டும் ஒரு கைத்தல் கொடுங்க பார்க்கலாம். பரவாயில்ல. இதே மாதிரிதான் மார்ச் எட்டு பெண்கள் தினத்துக்கு ஒரு ப்ரோக்ராமுக்கு அவசரமா கிளம்பிட்டு இருந்தேன். ஒரு காலேஜில் பேச கூப்பிட்டு இருந்தாங்க, அவசரமா கிளம்பிட்டு இருந்தேன். என் வீட்டுக்கார்ட்ட இதே கேள்வி கேட்டேன், மாமா என்னைக்கு ஆண்கள் தினம் தெரியுமா அப்படின்னு. என் வீட்டுக்காரர் ஒத்த வார்த்தை சொன்னார், என்னைக்கு நீ கோவிச்சுட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போறியோ அன்னைக்கு தாண்டி ஆண்கள் தினம் தருங்க. என்ன சவுண்டு! என் வீட்டுக்காரருக்கு பத்தியா இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. ஆனா அந்த கால தலைமுறையெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, இந்த கால தலைமுறையும் உட்கார்ந்துருக்காங்க. அந்த கால தலைமுறைக்கும் இந்த கால தலைமுறைக்கும் என்ன வித்தியாசம்? ஐயா, நீங்க அந்த காலத்துல எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு எதிர்பார்த்தீங்கய்யா? குடும்பத்துக்கு ஏத்த பிள்ளையா இருக்கணும். Very good, very good, super. ஒரு பெரிய கைத்தட்டல் ஐயாவுக்கு கொடுங்க. அழகு அழகு. ஐயா சொன்ன மாதிரி குடும்பத்துக்கு ஏத்த மகாலட்சுமியா இருக்கணும், குத்து விளக்கா இருக்கணும், குடும்பத்தை நல்லா பாத்துக்கணும், அழகா இருக்கணும், அறிவா இருக்கணும். அப்படிதானங்க ஐயா? இன்னைக்கு ஒரு பையன்கிட்ட கேட்டேன், டே உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்டா தங்கம் அப்படின்னு. அக்கா எனக்கு நிலா மாரி பொண்ணு வேணும்னா.
அவ்வளவு அழகா இருக்கணுமாடா தங்கம்னு. இல்லக்கா நைட்டுக்கு மட்டும் வரணும், காலையில போயிடணும். என்னத்த நம்ம சொல்ல. ஆனா அந்த காலத்துல ஒரு பெண்ணை எப்படி வர்ணிச்சாங்க? எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான், அந்த இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே நம் காலம் செல்லும். நாம் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தையை தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். வேண்டாம். அந்த காலத்துல ஒரு பெண் சேலை உடுத்தி நடந்து வந்தா கூட என்ன பாட்டு போட்டாங்க? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளாம், அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. முத்தாக அரும்பெடுத்து முழு நீர சரந்தொடுத்து வித்தார கள்ளி கழுத்தில் அச்சாரம் போட்டானா, வித்தார கள்ளி கழுத்தில் அச்சாரம் போட்டானா. அஞ்சாத சிங்கம் போல வீரம் கொண்டவனாம், யானை வந்தாலும் பந்தாடி ஜெயிக்க வல்லவளாம். அந்த முண்டாசுக்காரன் ரொம்ப முன்கோபியாம், அந்த முண்டாசுக்காரன் ரொம்ப முன்கோபியாம். ஆனாலும் பெண் என்ற அவன் அஞ்சி கெஞ்சி நிப்பானாம். சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளாம், மயிலாக வந்தாளா, மயிலாக வந்தாளா. அந்த பாடல் அன்னைக்குள்ள பாடல் இன்னைக்கு வரைக்கும் கேட்கறதுக்கு அப்படி காதுக்கு எதமா இருக்கு. ஆனா அங்கேயா இன்னைக்கு ஒரு பெண் சேலை உடுத்தி நடந்து வந்தா என்ன பாட்டு போட்டிருக்காங்க தெரியுமா? சேலை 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 கட்டினா குறு குறு குருன்னு பாப்பாங்க, குட்ட குட்ட கவுனா போட்டா குறுக்கா மறுக்கா பாப்பாங்க, சேலை பிளவுஸோ சின்ன கவுனோ ட்ரெஸ்ல ஒன்னும் இல்லைங்க, ஆசை வந்தா சுத்தி சுத்தி அலையா தெரியும் ஆம்பளை புத்தி. ஓ சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியா மாமா. இவ்வளவு நேரம் கீபோர்டுக்காரர் இருக்கிறாரான்னு தெரிஞ்சிச்சா? இப்பதான் மனுஷன் கீபோர்டுக்காரர் நானும் இருக்கிறேன் பப்ப பப்ப இருக்கிறேன்னு அருமை பண்றாரு. பாத்தீங்களா? அவ்வளவு தூரம் இந்த பாட்டு வந்து ஈர்க்குதுங்க. நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், இளைய தளபதி விஜய் ரசிகர்கள் இருந்தா ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். ஆஹா சூப்பர். தல அஜித் ரசிகர்கள் இருந்தா? மழை வந்தா மயில் ஆடும், பட் எங்க தலை வந்தா தமிழ்நாடே ஆடுங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரசிகர்கள் இருந்தா ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். ஐயா எல்லாம் அழகா கைத்தட்டல் கொடுக்குறாங்க. செவ்வாலயர் சிவாஜி கணேசன் ரசிகர்கள் இருந்தா ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். அன்னபாரதியோட ரசிகர்கள் இருந்தா ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். ஐயோ ஒருத்தர் எந்திரிச்சுலாம் கைத்தட்டல் கொடுக்குறாரு, இதை விட அவர் என்ன வேணும்? பரவாயில்ல. ஆனா எந்திரிச்சு நிக்கிறீங்க, பின்னாடி உங்க ஒய்ஃப் இருக்கிறாங்களா கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதெல்லாம் கிடக்குறாங்க, பரவாயில்லைங்க, இன்னைக்கு நான் ஒரு தைரியத்தோட தாங்க வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். இளைய தளபதி விஜய் ஒரு மாஸ் டயலாக் சொல்லியிருப்பார், உசு பேசுற மாட்டேன் உம்மனும் பத்தியா கீழ இருந்து டக்குன்னு பதில் கணபதி ஹோமம் வருது. கடுப்பத்தோட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். இதை சொல்லி முடிக்கல முந்தானத்து கீழ இருந்து ஒரு பையன் படார்னு நினைச்சான். அக்கா அப்பெல்லாம் ட்ரெண்டு மாறிடுச்சுன்னா. என்னடா மாறிச்சுன்னு, நமக்கு வரக்கூடிய பொண்டாட்டி கம்முனும் கொழுந்தியா கும்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் கான் போயிட்டான். கொழுந்தியாவுக்கு இவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க, இந்தியாவுக்கு ரசிகர்கள் இருக்காங்களா, கொழுந்தியாவுக்கு இவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க. பெரிய பிள்ளையாயி நீ என்ன ஆக போற? What is your aim? Doctor ஆக போறியா, இன்ஜினியர் ஆக போறியா, வக்கீல் ஆக போறியா, கலெக்டர் ஆக போறியா, விவசாயி ஆக போறியா, என்ன ஆக போற? என்னதான் வண்டி ஓட்ட போறியா? ஏடா என்ன வண்டிடா ஓட்ட போற? இல்ல என்ன என்ன வண்டி ஓட்ட போற? டிராக்டர். பரவாயில்ல, வருங்கால ஓட்டுநர் ஆவேன்னு சொன்ன அந்த தங்கத்துக்கு ஒரு பெரிய கைத்தல கொடுங்கப்பா. ஏன்னா இந்த நேரத்துல ஓட்டுநருக்குன்னு ஒரு நீங்க ஈஸியா வண்டி ஓட்ட போறேன்னு நீங்க சாதாரணமா நீங்க நினைச்சிடக்கூடாதுங்க. ஏன்னா இதே மாதிரி கிளாஸ்ல டீச்சர் பாடம் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு பையன்ட்டா கேட்கறாங்க என்ன ஆக போறேன்னு. ஒரு பையன் டாக்டர், ஒரு பையன் இன்ஜினியர், ஒரு பையன் என்ன சொன்னான் தெரியுமா? நான் குதிரை வண்டிக்காரன் ஆக போறேன் டீச்சர். டேய் உனக்காண்டி தான் சொல்றேன், காலிஃபிளவர் உனக்காண்டி தான் இதை நான் சொல்லிட்டு இருக்கேன், நல்லா கேளு. நான் குதிரை வண்டிக்காரன் ஆக போறேன் அப்படின்னா இந்த இதே மாதிரி ஒரு பையன், எனக்கு அது ஞாபகத்துக்கு வருது அந்த விஷயம். குதிரை வண்டிக்காரன் ஆக போறேனா அப்படின்னு அந்த டீச்சர், எப்பா நல்லா சொல்லு என்ன ஆக போறேன்னு திரும்பி அடிச்சு கேக்குது. நான் குதிரை வண்டிக்காரனா தான் ஆக போறேன். டேய் நல்லா சொல்லுடா, யோசிச்சு சொல். நான் குதிரை வண்டிக்காரனா தான் ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டான். திரும்ப வீட்டுக்கு வர்றான். அம்மா அம்மா கிட்ட வந்து நடந்த விஷயத்த சொல்றான். டீச்சர் கேட்டாங்க என்ன ஆக போறேன்? நான் குதிரை வண்டிக்காரனா ஆக போறேன்னு சொன்னம்மா அப்படின்னு உடனே அந்த குழந்தையின் அம்மா குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு போட்டோவை காமிச்சிச்சு. என்ன தெரியுமா? சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மா சாரதியாக தேரை ஓட்டி கொண்டிருக்கிறார், அர்ஜுனன் உட்கார்ந்திருக்கிறார். என்ன சொல்றார் தெரியுமா? அந்த மகாபாரத காட்சியை காமிச்சு அந்த தாய் அந்த குழந்தைகிட்ட சொல்றார், நீ குதிரை வண்டிக்காரனாகவே ஆகு, ஆனா எப்படி ஆகணும் தெரியுமா? கிருஷ்ணர் போல நீ குதிரை வண்டிக்காரன் ஆகணும் அப்படின்னு சொல்லி காட்டி வளர்த்தவள் தான் அந்த தாய். அந்த குழந்தை வேற யாரும் இல்ல, நரேந்திரன் என்று சொல்லக்கூடிய சுவாமி விவேகானந்தர் தான் குதிரை வண்டிக்காரன் ஆக போறேன்னு சொன்னான் பாத்தீங்களா? அந்த குழந்தைக்கு ஒரு பெரிய கைத்தல கொடுங்க. Very good. வண்டி ஓட்ட போறேன் அப்படின்னு சொன்னான். முந்தானத்து பரமக்குடியில ஒரு பட்டிமன்றங்க. இதே மாதிரிதான் ஒரு பையன், அவன் வந்து பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருந்தான். அவனை எழுப்பி கேட்டேன், டேய் நீ பெரிய பிள்ளையாயி என்ன ஆக போற? டாக்டர் ஆக போற, இன்ஜினியர் ஆக போற, வக்கீல் ஆக போற, என்ன பண்ண என்ன ஆக போற? நான் கல்யாணம் பண்ணுவேன் டீச்சர் தான். எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இல்லடா கொஸ்டின் புரியலன்னு நினைக்கிறேன். பெரிய பிள்ளையாயி நீ என்ன ஆக போற? நான் மாப்பிள்ளையாவேங்கா. இல்லடா பெரிய பிள்ளையாயி உங்க அம்மா அப்பாவுக்கு என்ன செய்ய போற? எங்க அம்மா அப்பாவுக்கு நல்ல மருமகளை கொண்டு வருவேங்கா. கதறிட்டேன்டா, டே உங்க அம்மா அப்பா உன்கிட்ட இருந்து என்னடா எதிர்பார்ப்பாங்க? எங்க அம்மா அப்பா நல்ல பேரம்பேத்திகளை எதிர்பார்ப்பாங்கக்கா. டேய் உன் வாழ்க்கை லட்சியம் ஒண்ணு இருக்குல்ல, அதை சொல்லுடா. நாம் இருவர் நமக்கு இருவர் போதும்க்கா. ரெண்டு பிள்ளை பெக்கணும், அதுக்கு ரமேஷ் சுரேஷன் பேர் வைக்கணும், எல்ஐசில இன்சூரன்ஸ் வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்னு அடுக்கி கொண்டிருக்க குழந்தைகளுக்கு மத்தியில் வருங்கால ஓட்டுநராவேன்னு சொன்னா அந்த காலிஃபிளவர் தங்கத்துக்கு ஒரு பெரிய கைத்துல கொடுங்க பார்க்கலாம். வெரி குட்டா. நீ பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம், நீ பொட்டு வச்ச தங்க ஊருக்கு நீ மகுடம், அட நீ சிங்கக்குட்டி தங்க கட்டி, அட பே பேருங்கெல்லாம் பட்டி தொட்டி. உண்மையிலே கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட தான் நேரத்துக்கு ஞாபகத்துக்கு வர்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் அத்தனை பேருக்கும் அன்னதானத்தின் மூலமாக பெரிய ஒரு ஞாபக சின்னமாக இன்னைக்கும் மக்கள் மனசுல சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துருக்கிறார். பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது இந்த இந்த பகுதிக்கு, அதுவும் சிறப்பாக maruthoor மக்களை சந்திப்பதில். ஒரு ஆணின் மகிழ்ச்சி திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா? நான் யார் அதிகமாக மேக்கப் போடுவான்னு கேட்ட ஒரு கேள்வி, மீண்டும் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். யார் மனசு பெருசு? ஆண்கள் மனசு பெருசா பெண்கள் மனசு பெருசா? பெண்கள் மனசுதான் பெருசுன்னு சொல்றவங்க எனக்காக ஒரு சின்ன கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். இதுல உங்க மனசு என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆண்கள் மனசுதான் பெருசுன்னு சொல்றவங்க ஒரு கைத்தட்டல். அதான்டா ஆண் சிங்கங்கிறது பாத்தியா? உண்மையிலேயே ஆண்கள் இப்ப ஒரு பெண்ணாக இருந்து கொண்டாலும் மஞ்சள் கலர் புடவை கட்டினாவா பொய்யே பேச மாட்டாங்க. சொல்லிக்கோங்க, கூட வச்சிருக்கவங்க பெட்டர்மா ஸ்லைட் கிடையாதுங்கிற மாதிரிதான். யார் மனசு பெருசுனா ஒரு பெண்ணாக இருந்து கொண்டாலும் தைரியமாக சொல்றேன், பெண்கள் மனசை காட்டிலும் என் ஆண் சிங்கத்தோட மனசு தாங்க சத்தியமா பெருசு. ஏன் பெண்கள் மனசுல யாருக்கா வச்சிருப்பீங்க?
வீட்டுக்காரரு.
வீட்டுக்காருக்கு ஹவுஸ் ஓனர் வச்சிருக்கீங்க?
இல்லம்மா, என் புருஷன்.
ஓ புருஷன். ஓ அப்படி ஒண்ணு இருக்கா? பெண்கள் மனசுல யார் இருப்பா? காதலன், அப்படி இல்லாட்டி பிள்ளைங்க, கட்டின புருஷன், அம்மா அப்பா.
பிள்ளைங்க.
ஆனா ஏன் ஆண்கள் மனசு பெருசுன்னு சொல்றேன் தெரியுமா? ஆண்கள் மனசுல யார் இருப்பா? காதலி இருப்பா, காதலியோட ஃப்ரெண்ட் இருப்பா, மனைவி இருப்பா, மனைவியோட தங்கச்சி இருப்பா, எய்த்த வீட்டுக்காரி, பக்கத்து வீட்டுக்காரி, சைடு வீட்டுக்காரி, மேல் வீட்டுக்காரி, ஹன்சிகா மோத்வானி, நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ், பறவை முனியம்மா எல்லோரையும் வைத்திருக்கக்கூடிய ஆண்களின் மனசுதான் சத்தியமா பெருசு அப்படின்னா இப்ப இதற்கு பெண்கள் ஜோரா கைத்தற கொடுக்கலாம்.
ஆ ஆ
ஆனா இதற்காக மட்டும் நான் ஆண்கள் மனசு பெருசுன்னு சொல்றாங்க. ஒரு பேருந்து ஒரு பஸ் போகுது, ஒரு நிறை மாத கர்ப்பிணி பஸ்ல ஏறுதாங்க. உடனே எழுந்து நின்று இடம் கொடுப்பது எந்த பெண்மகளும் இடம் கொடுக்க மாட்டாங்க. ஆண்கள் நீங்க தாங்க உடனே எந்திரிச்சு நின்று இடம் கொடுப்பீங்க. இதற்காக தாங்க ஆண்கள் மனசு பெருசுன்னு சொல்றேன். யோசிச்சு பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு ஆண் சமுதாயம் மகிழ்ச்சியாக இருப்பது திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா? திருமணம்னு சொல்லி பாருங்க. இப்ப இந்த பையன்கிட்ட சொல்லி பாருங்க, டே உனக்கு நாளைக்கு உனக்கும் தமன்னாவுக்கும் கல்யாணம் சொல்லி பாருங்க, ஐ ஜாலி அப்படின்றவான். திருமணம்ங்கிறது அவ்வளவு தூரம் ஒரு நிறைவான ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஆனா அப்படிப்பட்ட திருமண மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கிறதா அப்படிங்கறதான் ஒரு கேள்வி. பேச்சாளர் பெருமக்களை அறிமுகப்படுத்திட்டு என்னுடைய முன்னுரையை முற்றுப்புள்ளி வைக்கலான் இருக்கிறேங்க. ஒரு ஆணின் மகிழ்ச்சி திருமணத்திற்கு முன்புதான் அப்படின்னு பேச வந்திருக்கக்கூடிய யார் அப்படின்னா அவருக்கெல்லாம் பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னா அவர் பேச்சை தாண்டிலும் அவர் கடந்து வந்த பாதை பயணம் இருக்கு பாத்தீங்களா, அதர பாதாளத்துல இருந்து டிராவல் பண்ணி வந்திருக்கிறாரு. கன்னியாகுமரியில இருந்து நாகர்கோவில இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நகைச்சுவை புயல், நகைச்சுவை சூறாவளி, நகைச்சுவை பட்டாசு, நகைச்சுவை இடிதாங்கி, இப்படி நிறைய நகைச்சுவை கிடங்கு, இப்படி பல சிறப்பம்சங்கள் இருக்குது. அவருடைய நகைச்சுவைக்கு சிறு குழந்தைகள் முதல் அத்துணை பேரும் தன்னுடைய நகைச்சுவையால் கட்டி போட்டிருக்கக்கூடிய நகைச்சுவை புயல் சிவராஜன் சாருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம்.
உண்மையிலே ஆணின் மகிழ்ச்சி திருமணம் முன்பு தாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி தாங்க மகிழ்ச்சி அப்படின்னு பேச வந்திருக்கிறாரு. அவருக்கு சார்பாக பேச வந்திருக்கக்கூடிய யார் அப்படின்னு சொன்னா, நீங்க சன் டிவி கல்யாண மாலையில நீங்க பார்த்திருக்கலாம் தம்பிய, விஜய் டிவியில நீங்க பார்த்திருக்கலாம். இன்னும் சிறப்பு வாய்ந்த கல்யாண மாலை ஷோல இருக்கட்டும், சிறப்பு வாய்ந்த மெகா ஹிட் பட்டிமன்றங்கள் எல்லாத்துலயும் நீங்க ராஜ் தொலைக்காட்சியோட பட்டிமன்றம் எல்லாத்துலயுமே நீங்க பார்த்திருப்பீங்க. ஆஹ் தமிழண்டா அப்படிங்கிற ஒரு சிறப்பு வாய்ந்த அந்த நிகழ்ச்சியிலையும் நீங்க தம்பியை பார்த்திருக்கலாம். மிக அவருடைய பேச்சும் அந்த பாடல் வலிமையும் மிக அழகாக இருக்கும். ஹரி பாலகிருஷ்ணனுக்கு ஒரு பெரிய அரங்கு நிறைந்த ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். இளமை ததும்பக்கூடிய அருமையான ஒரு பேச்சாளர் ஹரி தம்பி, நல்ல ஒரு குணத்துக்கு சொந்தக்காரர், ஒரு பெரிய பாராட்டுக்கள். சீக்கிரமே கல்யாணமாக போகுது, அதனாலதான் சிரிச்சுக்கிட்டே இருப்பாப்ல. மகிழ்ச்சியான. ஆனா உண்மையில ஹரியை நல்லா உற்று நோக்குங்கள். உன்னையதான்ப்பா சொல்றேன், தாடி வச்சிருக்கிறாப்ல. ஆண்கள்லாம் ஏன் தாடி வைக்கிறீர்கள்? யாராவது நோட்டீஸ் பண்ணீங்களா? யாராவது பதில் சொல்லுங்க. ஏன் ஆண்கள் தாடி வைக்கிறீர்கள்? ஏங்க ஏங்க ஆண்கள் தாடி வைக்கிறீங்க? ஏங்க ஆண்கள் ஏங்க தாடி வைக்கிறீங்க சொல்லுங்க. கடைசியா நிலைமை எப்படி ஆகி போச்சு போச்சியா? கூமாப்பட்டியா? நான் கோவில்பட்டிப்பா. ஐயோ, இதைத்தான் பூரா ப்ரொஃபைல தம்ப்நெயில வைக்க போறாங்க, கூமாப்பட்டியா கோவில்பட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்கள் ஏன் தாடி வைக்கிறார்கள் தெரியுமா? ஆண்கள் ஏன் தாடி வைக்கிறார்கள்? அவள் முத்தமிட்ட கன்னத்தில் என்ன அவர் தாடியை சொரிஞ்சு பார்த்துட்டு இருக்கிறாரு? இருங்க இருங்க, வரும், மெதுவா வரும், முன்னுரையிலேவா எல்லாம் வந்துரும். ஏன் ஆண்கள் தாடி வைக்கிறார்கள்? இருப்பா நீ வேற கூமாப்பட்டி. அவள் முத்தமிட்ட கன்னத்தில், அவள் முத்தமிட்ட கன்னத்தில் வேறு எதுவும் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக எனக்கு நானே போட்டுக்கொண்ட வேலிதான் என் தாடி. அவங்க எல்லாம் ஏன் கைத்தட்டல் கொடுக்கல தெரியுமா? யாருக்குமே அந்த முத்தம் கிடைக்கல, பரிதவத்துக்குரியவர்களாக இருக்கிறார்கள். ஆனா அந்த முத்தம் எப்ப கிடைக்கும்? திருமணத்துக்கு பின்பு தாங்க. கல்யாணத்துக்கு கல் திருமணத்திற்கு பின்பு தான் மனைவின்னு ஒரு மிகப்பெரிய மகாலட்சுமி வந்ததுக்கு அப்புறம் தாங்க மகிழ்ச்சி அப்படின்னு பேச வந்திருக்கூடிய யார் அப்படின்னு சொன்னா, அழகான பாடலுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய நல்ல ஒரு குரல் வளம், அதெல்லாம் ஈஸியா எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அது கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பரிசுன்னு சொல்லலாம். பாசத்திற்குரிய அன்பு அக்கா பாரிஸ் ராஜா அவர்களுக்கு ஒரு பெரிய அரங்கு நிறைந்த ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஈரோட்டிலிருந்து வருகை தந்திருக்கிறார் பாரிஸ் ராஜா. உடனே நீங்க எங்க பாரிஸ்ல இருக்கு அப்படின்னு நீங்க எதுவும் கேட்டுறாதீங்க, பாஸ்போர்ட்டோட அக்கா தெரிவாங்க. அவங்களுக்கு சார்பாக வந்திருக்கக்கூடிய யார் அப்படின்னு சொன்னா, உண்மையிலே ரோஹிணி பேசினதுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய அத்துணை ஆண்களும் என்ன நினைப்பீங்க தெரியுமா? நல்ல வேளை இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி நமக்கு அமையலடா. இருமா இருமா, இன்னைக்கே போய் maga mariamman காலில் விழுந்து கதறணும்னு நீங்க நினைப்பீங்க. அந்த அளவு அதிரடி சரவெடி பேச்சுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய சன் டிவி காமெடி ஜங்ஷன்லாம் நீங்க ரோஹிணியை பார்த்திருப்பீங்க. அந்த அளவு ஒரு திறம் வாய்ந்த ஒரு பேச்சாளர், சாத்தூரில் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருக்கக்கூடிய ரோஹிணி அவர்களுக்கு ஒரு பெரிய அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்ப இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியலாமா? இங்க என்ன maruthoorல நீ கவுன்சிலரா நிக்க போறியாம்மா? அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் நின்று நீ ஓட்டு போட்டுருவாங்க. உனக்கு அந்த ஒரு தாத்தா வேணா ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நான் வேணா கேரண்டியா நான் கொடுக்குறேன். இவங்கெல்லாம் மகிழ்ச்சியான வாழ்க்கை திருமணத்திற்கு முன்பு பின்புன்னு அலசி ஆராயும் போது பாசத்திற்குரிய இசை கலைஞர்களை நான் அறிமுகப்படுத்துறேன். கீபோர்டு இசை கலைஞர் துரை துரை அவர்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ளலாம். அதே போல பேட் இசை கலைஞர் ராஜு அண்ணாவுக்கு ஒரு பெரிய அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடியோவுக்கும் என்னுடைய பெரிய எஸ்விஎஸ் ஆடியோஸ், உங்க ஊரில் நடக்கக்கூடிய கல்யாணம், காதுகுத்து, சடங்கு, மொட்டை நீங்கள் நாட வேண்டிய ஒரே ஆடியோஸ் எஸ்விஎஸ் எஸ்விஎஸ் எஸ். இந்த நேரத்துல தான்ப்பா எக்கோ வைக்கணும். எஸ்விஎஸ் ஆடியோஸ்க்கு ஒரு பெரிய மனமார்ந்த பாராட்டுக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு.